பந்தேரிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களா இல்லையா பீகாரை பத்தி பேசுகிறார் நமது பாரத பிரதமர் அவர்கள் நேற்றொரு விஷயமாக பீகாரிலே பேசினார்கள் பீகாரில் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா பீகார் வாழ்கிறவர்களை திமுகவினர் அதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் மதிப்பதில்லை அவர்கள் எல்லோரும் பீகாரிகள் பந்தேரிகள் வடக்கர்கள் பானிபூரி விற்பவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களா இல்லையா சொன்னார்களா இல்லையா சொன்னார் பீகாரிகளை வடக்கர்கள் பந்தேரிகள் பூனிபாரி விற்பவர்கள் என்று சொன்னார்களா இல்லையா ஸ்டாலின் இன்னைக்கு அதை மடைமாற்று ஏதோ தமிழர்களை இழிவுபடுத்து பேசுவது போல் முதல் பிரைம் மினிஸ்டர் பேசினதாக சொல்லி எவ்வளவு மோசமான செயல் வார்த்தை ஜாலங்களில் எவ்வளவு வித்தியாசம் வார்த்தை பேசி பேசி ஆட்சி பிடித்தவர்கள் அதே வார்த்தை ஜாலங்களை மாற்றி காட்டுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது பீகாரிகளை வந்தேரிகள் வடக்கர்கள் பூனிபாரி விருப்பவர் என்று சொன்னார் ஆனால் பிரைம் மினிஸ்டர் அப்படி சொல்லவே இவர் சொன்னார் தமிழர்களை தவறாக சொன்னதாக சித்தரித்து மடைமாற்றம் செய்கிறார் நமது யார் சபைக்கு போனாலும் சரி அயோத்திக்கு போனாலும் தமிழை போற்றி பாதுகாக்கக்கூடியவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் காசியிலே தமிழ்ச்சங்கம் நடத்தி காட்டியவர் குஜராத்திலே சங்கம் நடத்தி காட்டியவர் திருக்குறளை மூன்று மொழிகளில் மொழி பெயர்த்தவர் பனாராஸ் பல்கலைக்கழகத்திலே தமிழுக்கான ஒரு இருக்கையை நடத்தி காட்டியவர் எங்கு எந்த நாட்டிற்கு போனாலும் என்னுடைய நாட்டில் தமிழ் என்று ஒரு மொழி இருக்கிறது அதற்கென்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள கலாச்சாரமும் பண்பாடும் இருக்கிறது என்று அவர்கள் கோடிட்டு காட்டிருக்கிறார்கள் அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் கூட அவருடைய பதவியில டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கிறார் அந்த அளவிற்கு தமிழை நேசிப்பவர் போற்றி பாதுகாக்கக்கூடியவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்